Welcome to Niha Samayal. இன்றைக்கி நம்ம நிஹா சமையலில் அரேபியன் டிஷ்ஷில் ரொம்ப ஃபேமஸான மந்தி ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மந்தி ரைஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு mandimasala ரெடி பண்ணணும். அதுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி, 1 டீஸ்பூன் சோம்பு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ட்ரை லெமன் வேணும். ட்ரை லெமன் கிடைக்கல, அதனால் லெமன் எடுத்து வச்சுருக்கேன். ஜாதி பத்திரி பூவில் கொஞ்சமாக பாதியாக எடுத்துக்கலாம். அப்புறமா 2 பீஸ் பட்டையை உடச்சி எடுத்திருக்கேன். 8 ஏலக்காய், 8 கிராம்பு, சின்னதாக ஒரு பீஸ் வந்து ஜாதிக்காய் எடுத்திருக்கேன். அப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இதெல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம பவுடர் பண்ணணும். இப்போ அந்த மந்தி ரைஸ்க்கு ட்ரை லெமன் இருந்தால் நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ட்ரை லெமன் இல்லை, அதனால் லெமன்லேருந்து தோலை துருவிட்டு அதை வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் அந்த மந்தி ரைஸ்க்கு. இப்போ மந்தி ரைஸ்க்கு எவ்வளோ சிக்கன் எடுக்கணும் அப்படின்னா, நம்ம எவ்வளோ ரைஸ் எடுக்கிறோமோ அதுக்கு டபுள் the amount chicken எடுத்தால் தான் அந்த மந்தி ரைஸோட எக்ஸாக்ட் டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து நான் 350 கிராம் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 700 கிராம் அளவுக்கு சிக்கன் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு சிக்கன் வந்து நம்ம க்ரில் பண்ணுறதுக்கு சிக்கன் எப்படி வாங்குவோமோ அந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக வாங்கிக்கணும். அப்படி இல்லைன்னா பிரியாணிக்கு வாங்குற மாதிரி பெரிய சைஸாக கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மந்தி ரைஸ்க்கு நம்ம ரெகுலராக எடுக்கிற ரைஸை விட கொஞ்சம் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பிரியாணி மாதிரி ஹெவியாக இல்லாமல் ரொம்ப லைட்டாக இருக்கும் இந்த ரைஸ் வந்து. குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து ரைஸ் எடுத்துக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ஹோல் கரம் மசாலா ஸ்பைசஸ் எல்லாமே ஒரு பேனில் சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை ரோஸ்ட் பண்ணும்போது அவ்வளோ ஒரு வாசனை அடிக்கும், சூப்பராக இருக்கும். இதோட கலர் எதுவும் சேஞ்ச் ஆக தேவையில்லை. நம்ம நல்லா வாசனை வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மந்தி மசாலாலேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு ஹாஃப் லெமனோட ஜூஸ், அப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்ல ஒரு திக் பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த சிக்கனில் எல்லாமே கட்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் உள்ளே நல்ல மசாலா பிடிச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா பேஸ்ட்டை எல்லா சிக்கன்லேயும் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா உள்ள கட்ஸ்லலாம் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் மந்தி ரைஸ் பண்ண போகிறீங்கன்னா முந்தின நாளே வந்து இந்த மாதிரி சிக்கன் வாங்கி மேரினேட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் மசாலா பிடிச்சி. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஒரு 3 மணி நேரமாவது நல்லா மேரினேட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸ்க்குமே நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும்.
இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா மேரினேட் பண்ணிக்கலாம். மந்தி ரைஸ்க்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குறது வந்து ட்ரை லெமன் தான். ட்ரை லெமன் நிறைய பேருக்கு கிடைக்காது. அதனால் வந்து லெமனோட தோலை வந்து துருவிட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு பேனில் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அதோட ஈரப்பதம் எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா வந்து நம்ம ஃப்ரைட் ஆனியன் ரெடி பண்ணணும். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு 2 மீடியம் சைஸ் ஆனியனை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதில் ஆயிலில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். லைட் ப்ரௌனாக மாறினோடனே நம்ம வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் ஆறுனதுக்கப்புறமா இன்னுமே கொஞ்சம் டார்க் ஆகும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ஆனியன் ஃப்ரை பண்ண ஆயில் இருக்கும்ல, அதே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு சின்ன பீஸ் பட்டை, ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை, நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆனால் மட்டும் போதும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதும் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை சேர்த்துட்டு இந்த ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அப்போ தான் வந்து சிக்கனோட உள்ள மசாலா வந்து நல்லா பிடிச்சிருக்கும். இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்டெப், ஸ்கிப் பண்ணாமல் இதை வந்து பண்ணிக்கோங்க. அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க அந்த ஆயில்லையே. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா அந்த ஆயில்லையே வந்து ஓரளவுக்கு சிக்கன் வந்து குக் ஆகிருக்கும். இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் பாஸ்மதி ரைஸ்க்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த லெமனோட தோலையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இன்னொரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா சிக்கன் நல்லாவே குக் ஆகிருக்கும். இதை நம்ம சிக்கனை மட்டும் தனியாக வெளியே எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை வந்து சேர்த்துக்கலாம்.
மந்தி ரைஸ் பொறுத்த வரைக்கும் ரைஸ் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும். அதனால் தண்ணியோட அளவு வந்து கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து கிளாஸ் லிட் யூஸ் பண்ணதுனால வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு அந்த ஹோல் வந்து நான் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ரைஸ் குக் ஆகிட்டு இருக்க டைமில் நம்ம சிக்கனை வந்து க்ரில் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு க்ரில் பேன் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தோசை தவாவில் இந்த மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். பட்டர் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த சிக்கனை இதில் தோசை தவாவில் போட்டு நல்லா க்ரில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைட் க்ரில் ஆனதும் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரியே திருப்பி திருப்பி போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி நல்லா க்ரில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சைடு ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு 80% அளவுக்கு குக் ஆயிடுச்சு. இன்னொரு சைடு வந்து சிக்கனுமே நல்லா க்ரில் ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த மந்தி ரைஸ்க்கு நல்ல ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவர் கொடுக்கணும். அப்போ தான் மந்தி ரைஸோட எக்ஸாக்ட் டேஸ்ட் கிடைக்கும். நான் வந்து சார்கோல் ஒரு பீஸ் எடுத்துகிட்டு நல்லா ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணால் ரைஸ் வந்து ஒரு 80% அளவுக்கு குக் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு கீழே ஒரு தோசைக்கல் வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே வேணும்னா எல்லோ ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மந்தி ரைஸ் வந்து எல்லோ கலரில் தான் இருக்கும். மற்ற எந்த கலருமே ஆட் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ஃப்ரைட் ஆனியன்லேருந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே நம்ம க்ரில் பண்ணி வச்சுருந்த சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு நடுவில் ஒரு சின்ன பவுல் வச்சுட்டு நம்ம ஹீட் பண்ணி வச்சுருந்த சார்கோலை சேர்த்துக்கலாம். அந்த சார்கோல் மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திங்கன்னா நல்லா அந்த மாதிரி ஸ்மோக்கியாக வரும். இப்போ உடனே வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். இப்போ அடுத்ததாக வந்து மந்தி சட்னி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக வந்து மல்லி இலை சேர்த்துட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மந்தி சட்னி வந்து மந்தி ரைஸோடு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல சூப்பரான ஃப்ளேவரான மந்தி ரைஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்கள் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரைஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு.
இப்போ இதை வந்து பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஒரு பெரிய பிளேட்டில் ரைஸ் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கு மேலே வந்து நம்ம கிரில் பண்ணி வச்சிருந்த சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே கார்னிஷிங்காக நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ஃப்ரைட் ஆனியன்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த நட்ஸ் பிடிக்குமோ அந்த நட்ஸை வந்து நல்லா கீழே ஃப்ரை பண்ணிவிட்டு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மந்தி ரைஸ் ரெசிப்பியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.